நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். சங்கிகளை எதிர்த்தாலோ அல்லது ஆதிக்க சக்திகளை எதிர்த்தாலோ வர்ணபேதத்தை எதிர்த்தாலோ குறிப்பாக சனாதனத்தை எதிர்த்து யாராவது பேசினாலோ இப்போதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கிற ஒரே பட்டம் அவர் இந்து மதத்திற்கு எதிரானவர், இந்து வெறியர், இந்துக்களை பிடிக்காதவர், சகிப்புத்தன்மை இல்லாதவர், அவர் ஒரு பயங்கரவாதி என்றெல்லாம் பட்டங்கள். அவுரங்கசீப் ஆட்சியிலே அது நடந்தது. குறிப்பாக வரலாற்றை பார்க்கிற போது சீர்திருத்தத்தைக்காக வேண்டி களமிறங்கிய போது சில இடங்களில் இருந்த பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து அவுரங்கசீப் சில செயல்களை செய்தார். ஆட்டோமேட்டிக்காக அந்த செய்தி இங்கே வந்துவிடும். சனாதனத்தை எதிர்ப்பவனெல்லாம் இந்து வெறியன் என்பதை போல காட்டப்படுகிற தோற்றம். இந்தியாவினுடைய நடுநிலை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அகண்ட பாரதம் என்ற பெயரில் கொண்டு வர துடிப்பது மீண்டும் ஒரு ஒரு சனாதன அடிமை சாசனம். அவுரங்கசீப்புடைய வரலாறு அதனால் தான் திரித்து எழுதப்படுகிறது. இன்றைக்கு வருத்தமாக இருக்கிறது, பள்ளிக்கூட சிறுவர்களிடத்திலே கூட வன்மத்தை பேசி ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக அவர்களை திருப்புகிற வேலை நடக்கிறது.